இப்போ இந்த பகுதிக்கு கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் இங்க நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்லி காட்ட விரும்புகிறேன். மதுக்கரை முதல் மாதம்பட்டி வரை ரூபாய் 280 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 12 கிலோமீட்டர் நீளத்திற்கு 4 வே லேன் 4 வழி சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. 4 லேன் கோவை மாநகராட்சியில பழுதடைந்த சாலைகள் கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ரூபாய் 37 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குறிச்சி தொழிற்பேட்டையில 4 அடுக்குகள் கொண்ட அடுக்குமாடி ஆயத்த தொழில் வளாகம் கட்டப்பட்டுள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ ஒரே மாதத்துல சுமார் 60,000 மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தொகுதியில கடந்த ஓராண்டுக்கு மட்டும் 3000 மாணவ மாணவிகளுக்கு 150 கோடி ரூபாய் கல்வி கடன் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் 1,50,000 குடும்பங்களுக்கு ரூபாய் 5 லட்சம் மதிப்புள்ள முதலமைச்சர் காப்பீட்டு திட்ட அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் சின்ன சின்ன எடுத்துக்காட்டுகள், இந்த பகுதிக்கு செஞ்சிருக்கக்கூடிய பணிகளுடைய எடுத்துக்காட்டுகள். அடுத்து நான் சொல்ல போறது இந்த பகுதிக்கான வாக்குறுதிகள். தலைவர் அவர்கள் இந்த பகுதி நம்முடைய கிணத்துக்கடவு பகுதிக்கு மட்டும், சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நிச்சயம் உங்களுக்கு தெரியும், டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பவுமே தேர்தல் அறிக்கை வெளியிட்டு என்ன சொல்வார்? சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு சொன்னவர் டாக்டர் கலைஞர், செஞ்சு காட்டினவர் டாக்டர் கலைஞர். அவர் வழியில வந்த நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக கலைஞர் மகன் கண்டிப்பாக சொல்வதை செய்வார். மதுக்கரை ஊராட்சி ஒன்றியத்தில் தரைமட்ட குடிநீர் தொட்டிகள் கட்டி தரப்படும். அதேபோல் வெள்ளலூர் குப்பை கிடங்கை நவீனப்படுத்தி மறுசுழற்சி மூலம் உரமும் எரிசக்தியும் தயாரிக்கின்ற பணிகள் மேற்கொள்ளப்படும். அதே போல பில்லூர் 3வது குடிநீர் திட்டம் மூலம் குறிச்சி மதுக்கரை பகுதி வாழ் மக்களுக்கு குடிநீர் வசதி விரிவாக்கம் செய்து தரப்படும். சுந்தராபுரம் பகுதியில போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில புதிய மேம்பாலம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கோவை முதல் கிணத்துக்கடவு வரை மெட்ரோ ரயில் திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும். கிணத்துக்கடவு மகளிர் பயன்பெறுகின்ற வகையில மகளிர் சிட்கோ தொழில்பேட்டை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதெல்லாம் தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி.